செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய மாட்டாங்க. எதை செயல்படுத்தணுமோ அதை செயல்படுத்த மாட்டாங்க. ஓகேங்களா? எதை கேட்டாலும் எக்ஸ்கியூஸ் சொல்லுவாங்க. இது சாதாரண மக்களுடைய வேலை. பட் வெற்றியாளர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. They have clear cut program. Then அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியாளர்கள் எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, let me do it for you, உங்களுக்காக இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என் வேலை இல்லைம்பாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நான் அவ்வளோ பெரிய லீடர், இவ்வளோ பெரிய லீடர் எல்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? சாதாரண மக்கள். ஓகே, ஒரே ஒரு விஷயம்தான், செட் ஃபார் லைஃப் ப்ரெசன்டேஷன் எடுக்க சொல்லுங்க டீம்ல. அதாவது வெற்றியாளர்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கு இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நல்லா பாருங்க. ஓகே, வெற்றியாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டீம்ல கூப்பிட்டு ஹோம் மீட்டிங் எடுக்க சொன்னா எஸ் நான் எடுக்கிறேன்பாங்க, 1 to 1 எடுக்க சொன்னா எடுக்கிறேன்பாங்க. பட் சாதாரண மக்கள்னா அதுக்கு தன்னை தயார் பண்ணிக்க மாட்டாங்க. ஐயோ மீட்டிங் எடுக்கிறதுலாம் ஏன் வேலை இல்லை, நான் லீடருங்க. ஓகேங்களா? ட்ரைனிங் எடுக்கிறது என் வேலை இல்லைங்க, நான் பெரிய லீடருங்க. ஓகேங்களா? அப்ப நீங்க என்ன செய்வீங்க? பேசுவாங்க, அவ்வளவுதாங்க. இது சாதாரண மக்களோடது. பட் வெற்றியாளர்கள் ஈவன் எந்த சின்ன லெவல்ல இருந்தா கூட, ஒரு டிராவல் ஃபண்ட் அச்சீவரா இருப்பாங்க, ஒரு கார் ஃபண்ட் அச்சீவரா இருப்பாங்க. அந்த சின்ன லெவல் வரும்போது கூட பிளான் எடுக்கிறதுக்கு தயாராயிருவாங்க, அடுத்தடுத்த பொறுப்புகள் எடுக்க தயாராயிருவாங்க. தென் அடுத்து வெற்றியாளர்கள் எப்பவுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த பிரச்சனை இருந்துச்சுனாலும் அதனுடைய தீர்வு என்னங்கிறத மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனா சாதாரண மக்கள் எப்பவுமே பார்க்கிற விஷயம் என்ன, அந்த தீர்வுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஒரு தீர்வு கொடுத்தா கூட, ஒரு சொல்யூஷன் கொடுத்தா கூட அதுக்குள்ள ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு பார்ப்பாங்க சாதாரண மனிதர்கள். ஏன்னா அவங்களுடைய பார்வை பிரச்சனையை நோக்கி இருக்கு, வெற்றியாளர்களின் பார்வை தீர்வை நோக்கி இருக்கு. தென் அடுத்து வெற்றியாளர்கள் எப்பொழுதும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயங்க, அவங்க சொல்லக்கூடிய வாசகம் என்னவா இருக்கும் அப்படின்னா, வெற்றியாளர்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயம், it may be difficult but it is possible. கொஞ்சம் கஷ்டம்தான் ஆனா செஞ்சிடலாம். புரியுதுங்களா? சொல்லக்கூடிய வாசகம் கொஞ்சம் கடினம் தான், ஆனா செஞ்சிட முடியும், செஞ்சிடலாம். இது வெற்றியாளர்களுடைய வசனம். சாதாரண மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது செய்யலாங்க ஆனா ரொம்ப கஷ்டங்க. புரியுதுங்களா? ரெண்டு பேத்துக்கு இருக்கிற வித்தியாசம். வெற்றியாளர்கள் எப்பவுமே என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது கொஞ்சம் டிஃபிகல்ட் தான் பட் நான் செஞ்சிருவேன் அப்படிம்பாங்க. சாதாரண மக்கள் செய்யலாங்க ஆனா ரொம்ப கஷ்டங்க. இது அவங்க பார்க்கக்கூடிய கோணம். ஓகேங்களா? அந்த கோணத்தினாலதான் அவங்க சாதாரண மக்களா இருக்கிறாங்க. பட் வெற்றியாளர்கள் அப்படி கிடையாது, செஞ்சு முடிக்கிறாங்க. ஓகே, தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெற்றியாளர்கள் எப்ப தவறு நடந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. Yes, I was wrong, I made mistake. ஓகேங்களா? They accept it.
சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறுகள் நடக்கும்போது அதெல்லாம் ஏன் தப்பு இல்லைங்க, அதெல்லாம் ஏன் தப்பு இல்லை, ஏன் தப்பு என்ன, ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? எங்கெல்லாம் அவங்க தவறுகள் செய்தாலும் அந்த தவறை நியாயப்படுத்துறதுக்கு எரர்ஸ் இன் ஜட்ஜ்மெண்ட், ஓகேங்களா, அதைத்தான் கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? எப்பவுமே வெற்றியாளர்கள் தப்புன்னா கையை தூக்கிடுவாங்க. சாதாரண மக்கள் ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. அவங்க பண்ண தவறுகளை மறைப்பதற்காக, அவங்க செஞ்ச விஷயத்தை நியாயப்படுத்துவதற்காக. ஓகேங்களா? தான் தவறை சின்னதாக்கிடுவாங்க. ஓகேங்களா? மித்த விஷயங்களை பெருசு பண்ணி பேச ஆரம்பிப்பாங்க சாதாரண மனிதர்கள். தென் அடுத்து வெற்றியாளர்கள் எப்பவுமே என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, they make commitments. Winner makes commitments. Yes. ஓகேங்களா? ஒவ்வொரு விஷயத்துலையும் கமிட்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யறதுல கமிட்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? They make commitments. But சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ப்ராமிசஸ். தென் அடுத்து வெற்றியாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வின்னர்ஸ் have dreams. கனவுகள் இருக்கும். அந்த கனவு தான் உந்து சக்தி, அதுதான் டிரைவிங் ஃபோர்ஸ், அதுதான் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது. வெற்றியாளர்கள் எப்பவுமே கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளை டெய்லி விசுவலைஸ் பண்ணுவாங்க. அந்த கனவு தான் அவங்களுக்கு உந்து சக்தி. அதனால அடுத்த கட்டத்துக்கு வளருவாங்க. சாதாரண மக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, they have schemes. ஓகேங்களா? அவங்களோட ட்ரீம்ஸ் கிடையாது, ஸ்கீம்ஸ் தான் இருக்கு. ஓகேங்களா? இப்ப வெற்றியாளர்கள்ட்ட ட்ரீம்ஸ் இருக்கும்போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கனவுகள் அதீதமாக இருக்கும்போது, கனவுகள் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது அவங்க பாதை டிவேட் ஆகாது. சாதாரண மக்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவேட் ஆகுவாங்க சின்ன சின்ன விஷயங்கள் வந்தா. ஓகேங்களா? யாராவது வந்து ஏதாவது ஒரு கான்செப்டை சொன்னா கூட சாதாரண மனிதர்கள் காது கொடுத்து கேட்பாங்க. சாதாரண மனிதர்கள் ஈவன் ஐடி கூட கொடுப்பாங்க. பட் வெற்றியாளர்கள் கனவுகள் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அந்த டிவியேஷன்ல ஆக மாட்டாங்க, தெளிவா இருப்பாங்க. எந்த இடத்துலயும் அவங்களுடைய இலக்குகளை நோக்கி பயணிக்கிறதுல வெற்றியாளர்கள்ட்ட டிவியேஷனே வராது. சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலக்குகள் தெளிவாக இல்லாதனால இங்க அங்க போக வர செய்வாங்க. ஓகேங்களா? தென் அடுத்து வெற்றியாளர்கள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, winners say I must do something, நான் செஞ்சே தீர்வேன். ஓகேங்களா? இதை வெற்றியாளர்களுடைய வாசகமாக இருக்கும். பட் சாதாரண மக்கள் சம்திங் மஸ்ட் பி டன், இதை அப்ளைன் செய்யணும், இதை என் டவுன்லைன் செய்யணும், இதை அவங்க செய்யணும், என் வேலை என்ன? ஓகேங்களா? சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கவுங்க அதை அதை பண்ணணும். ஓகேங்களா? இது என் டவுன்லைன் ஒர்க்கு, இது என் அப்ளைன் ஒர்க்கு. ஓகேங்களா? உங்க ஒர்க் என்னதான், நீங்க என்னதான் செய்வீங்க அப்படின்னு கேட்டா லூசர்ட்ட கொஸ்டின் மார்க் இருக்கும். ஓகே, இப்ப லூசர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரண மக்கள் ஃபீல்டுக்கு போறதை தள்ளி போடுவாங்க. ஓகேங்களா? பிளான் காட்டுறதை தள்ளி போடுவாங்க, செய்ய வேண்டிய விஷயங்களை தள்ளி போடுவாங்க. கேட்டா டீம் ஒர்க்ல வரணும்னா அவரு பிளான் காட்டணும்னு சொல்லிடுவாங்க அசோசியேட்டை. அதுக்கு மேல ஏதாவது வந்தா என் அப்ளைன் போய் காட்டணும்ன்றுவாங்க. இவங்க விலகிக்குவாங்க, தான் ஒர்க் இல்லைன்னு விலகிக்குவாங்க. ஓகேங்களா? பட் வெற்றியாளர்கள் அப்படி அல்ல. தன் குழுவில் இணைஞ்சிருக்க ஒவ்வொருத்தரும் வெற்றி அடையணுங்கிறதுக்காக முழு மனதோட ஒர்க் பண்ணுவாங்க. தென் அடுத்து வெற்றியாளர்கள் எப்பவுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, winners are a part of the team. குழுவின் ஒரு பங்காக இருப்பாங்க வெற்றியாளர்கள். டீமோட சேர்ந்து செயல்படுவாங்க, டீமோட ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருப்பாங்க. பட் சாதாரண மக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீமை விட்டு விலகி இருப்பாங்க. ஓகேங்களா? There are so many reasons for that. ஓகேங்களா? அதற்கு பல ரீசன்ஸ் இருக்கு. இந்த டீமை விட்டு விலகி இருக்கிறதுக்கு பல ரீசன்ஸ் இருக்கு. டீமை விட்டு ஏன் விலகி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, because டீமோட அவங்களால ஒண்ணு சேர முடியாது. அதற்கு there are so many reasons. Reason number 1, நான் பெரிய லீடர், அதனால டீமோட சேர மாட்டேன். ஓகேங்களா? நான் வந்து அப்படி இப்படி அதனால சேர மாட்டேன். டீமை விட்டு விலகியே இருப்பாங்க. டீமுக்குள்ள அவங்களால போய் மிங்கிள் ஆக முடியாது. ஓகே, இது சாதாரண மக்களுடைய விஷயம். தென் வெற்றியாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, winners see the gain. Okay, இப்போ ஒரு ஆஃபர் வருது, ஒரு விஷயம் வருது, இதை ப்ரொமோட் பண்றோம், இதை செஞ்சா என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்ப்பாங்க. ஓகே, அதை செய்வதற்காக போடக்கூடிய எஃபர்ட் என்ன? ஓகேங்களா? இதெல்லாம் இல்லை, அவங்க பார்க்கறது அந்த எண்ட் ரிசல்ட். எஸ், இந்த விஷயத்த செஞ்சா எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும். ஓகேங்களா? Winner see the gain. Okay, ரைட்டுங்களா? அந்த கெயின் என்ன அப்படிங்கிறத பார்ப்பாங்க. சாதாரண மக்கள் they see the pain. ஐயோ, இதை பண்ணணும்னா இவ்வளோ டிராவல் பண்ணுமே, இத்தனை பிளான் காட்டணுமே, இதை செய்யணுமே, நான் எங்க போறது, எனக்கு இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, நான் இதெல்லாம் போய் செய்ய முடியுமா, நான் இங்கெல்லாம் போவேனா? ஒவ்வொரு வேலையும் தன் குழுவுல செய்யக்கூடிய வேலையே கணக்கு பார்ப்பாங்க, பெயினை பார்ப்பாங்க, செயல்படுத்த மாட்டாங்க. பட் வெற்றியாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, they see the gain. Okay, இந்த பலன் கிடைக்க போது, நான் இதை எதை செய்ய போறேன் அப்படிங்கிறதுல தெளிவா இருப்பாங்க. ஓகே, இப்போ ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படின்னா, ஓகேங்களா, இப்போ ஒரு சின்ன உதாரணம், இந்த மாசம் 1,00,000 பிவி மேட்சிங் பண்ணணும் அப்படின்னா, இதை பண்ணுனா எனக்கு என்ன வருமானம் வரப்போகுது? ஓகேங்களா? வெற்றியாளர்கள் அதை பார்ப்பாங்க. சாதாரண மக்கள் ஐயோ இதை பண்ண இத்தனை பிளான் காட்டணும், இவ்வளவு ஜாயினிங் வரணும், இவ்வளவு ரீபர்ச்சேஸ் நடக்கணும், இவ்வளவு நான் டிராவல் பண்ணணும், ஓகேங்களா, இதனால என் சாப்பாடு தள்ளி போகும், தூக்கம் குறையலாம். ஓகேங்களா? சாதாரண மக்கள் இதை மட்டும் தான் பார்ப்பாங்க. பட் வெற்றியாளர்கள் அந்த எண்ட் ரிசல்ட் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டை பார்ப்பாங்க. தென் அடுத்து வெற்றியாளர்கள் வின்னர்ஸ் சி பாசிபிலிட்டிஸ். என்னெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு ஒரு விஷயத்தை செய்து முடிக்க, என்னெல்லாம் இருக்கு. ஒரு 1,00,000 பிவி பண்ணணும், ஓகேங்களா, அதுக்கு என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள், ஓகேங்களா, 1,00,000 பிவி பண்ணோம்னா எஸ் இவ்வளவு ஜாயினிங் எடுத்துட்டு வரலாம், இந்த ஜாயினிங்கை 500 பிவில கொண்டு வரலாம், இதை வந்து ப்ரோ ஆக்டிவேஷன் ஆஃபர்ல எடுத்துட்டு வரலாம், நம்ம டீம்ல இத்தனை பேர்த்த பூஸ்டர் போனஸ் ஆஃபர்ல எடுத்துட்டு வரலாம், இவ்வளவு பேர்த்த ரீபர்ச்சேஸ்ல கொண்டு வரலாம். They see only possibilities.
ஓகே, சாதாரண மக்கள் எப்பவுமே ப்ராப்ளத்தை தான் பார்ப்பாங்க. ஓகேங்களா? எதை செய்யணும்னாலும். ஆனா அதே சூழ்நிலையில வெற்றியாளர்கள் எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்பாங்க. சாதாரண மக்கள் பிரச்சனைகளை பற்றி மட்டுமே பேசுவாங்க. ஓகே, இதான் சாதாரண மனிதனுக்கு வெற்றியாளனுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். எப்பேற்பட்ட டஃப் சுச்சுவேஷன் வந்தாலும் வெற்றியாளர்கள் வெற்றி அடைவதை பற்றி மட்டுமே பேசுவார்கள். சாதாரண மனிதர்கள் ஈவன் சாதாரண சூழ்நிலையில கூட பெரிய பெரிய பிரச்சனைகளாக சின்ன விஷயத்தை உருவாக்கி பேசுவார்கள். ஓகேங்களா? நீங்க ஏன் சார் பிசினஸ் பண்ணல, 2 ப்ராடக்ட் ஸ்டாக் இல்ல, 4 ப்ராடக்ட் ஸ்டாக் இல்ல, அதனால பண்ண முடியல. வேற ஏதாவது விஷயங்கள் கேட்டா சின்ன சின்ன விஷயங்களை பெரிதாக்கி பேசுவார்கள் சாதாரண மனிதர்கள். இதன் அடுத்து வெற்றியாளர்கள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, winners always believe in win win. நானும் வெற்றி அடையணும், என் குழுவில் இருக்க ஒவ்வொருத்தரும் வெற்றி அடையணும், என் அப்ளைன் வெற்றி அடையணும், எல்லாமே வின் வின் ஆகத்தான் பார்ப்பாங்க. வெற்றியாளர்கள் பார்க்கக்கூடிய விஷயம் வின் வின். நானும் வெற்றி அடையணும், என்னை சார்ந்து உள்ளவங்களும் வெற்றி அடையணும்னு பார்ப்பாங்க. சாதாரண மக்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, நான் ஜெயிக்கிறதுக்காக மற்றவங்க இழக்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை. ஓகேங்களா? நான் ஜெயிப்பதற்காக மற்றவர்கள் இழப்பதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஓகேங்களா? அந்த மாதிரி சாதாரண மக்கள் பார்ப்பாங்க. பட் வெற்றியாளர்கள் எப்பவுமே தன்னை சார்ந்து உள்ள அத்தனை பேர் வெற்றி அடையணுங்கிற நோக்கத்தோட மட்டும்தான் பார்ப்பார்கள், செயல்படுத்துவார்கள். இதன் அடுத்து வெற்றியாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வின்னர்ஸ் see the potential. ஓகேங்களா? ஒவ்வொரு ஒரு ஆஃபர் வருதா, ஒவ்வொரு விஷயத்தில் இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் என்ன, புது ப்ராடக்ட் லான்ச் வருதா, அதுல இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன, பொட்டன்ஷியல் என்ன அப்படிங்கிறத வெற்றியாளர்கள் பார்ப்பாங்க. ஆனா சாதாரண மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதை சொன்னாலும் அதுக்கு ஒரு பழைய கதையை எடுத்து வச்சுக்கிட்டு, ஓகேங்களா, அதை பத்தி தான் பேசுவாங்க. இதன் அடுத்து வெற்றியாளர்கள் எப்பவுமே winners are like a thermostat. இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அது என்னங்க தெர்மோஸ்டேட்? அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, there are two important points. ஒன்னு தெர்மோஸ்டேட், இன்னொன்னு தெர்மோமீட்டர்ஸ். சாதாரண மக்கள் தெர்மோமீட்டர்ஸ் மாதிரி. ஓகேங்களா? இப்ப சாதாரண மக்கள் தெர்மோமீட்டர்ஸ் அப்படின்னா, இந்த தெர்மோமீட்டர் அப்படிங்கிறது இந்த வெப்பநிலையை அளவிடக்கூடிய ஒரு கருவி. இந்த தெர்மோமீட்டர் என்ன பண்ணும், எவ்வளவு டெம்பரேச்சர் இருக்கோ அதை காட்டும், அவ்வளவுதான், வேற எதுவும் பண்ணாது. ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சாதாரண மக்கள் சூழ்நிலையை காரணம் காட்டுவாங்க, சூழ்நிலையை குறை சொல்லுவாங்க. நான் என்ன பண்றது, சூழ்நிலை இப்படி ஆயிருச்சு. ஓகேங்களா? சூழ்நிலை இப்படி, நான் என்ன பண்றது? ஓகேங்களா? ஒவ்வொரு விஷயத்துக்கும் சூழ்நிலையை காரணம் காட்டுவாங்க, நான் கரெக்ட் தாங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க சாதாரண மக்கள். பட் வெற்றியாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வெற்றி அடைவதற்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்குவாங்க. ஓகேங்களா? ஒரு இடத்துக்கு போறாரு, ஒரு ப்ராடக்ட் இல்லை அப்படின்னா சாதாரண மக்கள் நான் என்ன பண்றதுங்க, ப்ராடக்ட் இல்லைங்கன்றவார். பட் வெற்றியாளர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோன்னா, அது எங்க கிடைக்குங்கிறத தேடி எடுப்பார். ஓகேங்களா? தென் அடுத்து வேற என்ன செய்ய முடியும், ஓகே, இது இல்லைன்னா வேற என்ன ஆல்டர்னேட்டிவ் பண்ண முடியும், இதை எப்படி கொண்டு போகலாம், இதை எப்படி எடுத்துட்டு போகலாம், ஒவ்வொரு விஷயத்தையும் சூழ்நிலையை மாற்றி அமைப்பாங்க. Because செய்தே முடிக்க வேண்டுங்கிற நோக்கத்துல வெற்றியாளர்கள் ஒர்க் பண்ணுவாங்க. சாதாரண மனிதர்கள் சூழ்நிலையை காரணம் காட்டுவாங்க, தெர்மோமீட்டர் மாதிரி.
ஓகே, இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சூழ்நிலையை யாரெல்லாம் காரணம் காட்டலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாவரங்கள் சூழ்நிலையை காரணம் காட்டலாம், விலங்குகள் சூழ்நிலையை காரணம் காட்டலாம். பட் மனிதர்களாகிய நம்ம வெற்றி அடைவதற்காக பிறந்திருக்கிறோம், நம்ம சூழ்நிலையை காரணம் காட்டக்கூடாது. ஓகே, because சூழ்நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய விஷயம் நம்மள்ட்ட இருக்கு. நம்ம ரீப்ரோக்ராமிங் ஒரு மைண்ட் ஃபார் சக்சஸ் அப்படிங்கிற பயிற்சியில பார்த்தோம். அந்த விஷயத்தை இந்த இடத்துல கோடிட்டு காட்ட விரும்புறேன். வெற்றி அடையணும் அப்படின்னா நம்ம பார்க்கிறது, கேட்கறது, படிக்கிறது அத்தனை விஷயமும் புரவேதால வெற்றி அடையறதுக்கு உண்டான விஷயமா இருக்கணும். புரவேதாவை பத்தி பாசிட்டிவ் பிலீஃப் இருக்கவங்களோட தான் நம்ம ஒரு கூட்டுல இருக்கணும். அவங்களோட மட்டும்தான் நம்ம அசோசியேஷன்ல இருக்கும். ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெற்றி அடையிறவர்கள் சூழ்நிலையை மாற்றி அமைக்கிறாங்க, அதற்குண்டான மனோபாவத்துல ஒர்க் பண்றாங்க. தென் அடுத்து வெற்றியாளர்கள் எப்பவுமே winners choose what they say, என்ன செய்யணும் என்ன பேசணும் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து பேசுகின்றார்கள். சாதாரண மக்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க. ஓகேங்களா? வந்ததெல்லாம் பேசுவாங்க. Because அவங்களுக்கு என்ன அப்படின்னா எதை பேசணும் சூஸ் பண்ணி தேர்ந்தெடுத்து பேச மாட்டாங்க. தென் அடுத்து வெற்றியாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கடினமான ஆர்குமெண்ட்ல கூட பண்பான வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். வெற்றியாளர்கள் ஈவன் கடினமான ஆர்குமெண்ட்ல கூட பண்பான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. யார் மனதையும் புண்படுத்தாம பண்பான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. பட் சாதாரண மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரண ஆர்குமெண்ட்ல கூட ரொம்ப கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. கடினமான வார்த்தைகளை சாதாரண ஆர்குமெண்ட்ல கூட, because அவர்கள் சாதாரண மனிதர்கள். இதன் அடுத்து வெற்றியாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, winners stand firm on values but compromise on petty things. வேல்யூஸ்ல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க வெற்றியாளர்கள் எப்பவுமே. வேல்யூஸ், ஓகேங்களா? அந்த வேல்யூஸ் ஒவ்வொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மதிப்பு கொடுப்பாங்க, அதுல கரெக்டா இருப்பாங்க. சின்ன சின்ன பெட்டி திங்ஸ்ல காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. பட் சாதாரண மக்கள் கோர் வேல்யூஸ்லேயே காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? கோர் வேல்யூஸ்லேயே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு பெட்டி திங்லாம் ஸ்டாப்பனா இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு சின்ன 2-3 உதாரணம் சொல்றேன். வேல்யூஸ் அப்படின்னா என்ன, எந்தெந்த விஷயம்லாம் இந்த கோர் வேல்யூஸ்ல வரும். இப்போ கிராஸ் லைனிங், ஓகேங்களா? கிராஸ் லைனிங் அப்படிங்கிறது, ஓகேங்களா, அது வந்து கோர் வேல்யூல ஒண்ணு. Okay, we shouldn't do that. வெற்றியாளர்கள் அதை செய்யவே மாட்டாங்க, சாதாரண மக்கள் அதை செய்வாங்க. ஓகே, இதன் அடுத்து வெற்றியாளர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வியாபாரத்தை செயல்படுத்தும் போது தீர்க்கமாக தெளிவாக நம்மளை நம்பி வந்தவங்களை ஜெயிக்க வைப்பதற்காக Proveda மட்டும் போக்கஸ்டா பண்ணுவாங்க. பட் சாதாரண மக்கள் அந்த வேல்யூ பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. எரர்ஸ் இன் ஜட்ஜ்மெண்ட், தன்னை நியாயப்படுத்திக்கிறதுக்காக எது வேணுமாலும் பேசுவாங்க. ஓகேங்களா? இது வெற்றியாளருக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இதன் அடுத்து வெற்றியாளர்கள் வின்னர்ஸ் மேக் it happen, எந்த விஷயத்தையும் நடத்தி காட்டுவார்கள் வெற்றியாளர்கள். Because அது நடந்தே தீரணுங்கிறதுக்காக தீவிரமா செயல்படுவார்கள் வெற்றியாளர்கள். பட் சாதாரண மனிதர்கள் let it happen, அது நடக்கட்டும். ஓகேங்களா? அப்ப அது நடக்கட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் அவங்க வேலை, இது இவங்க வேலை, இது இவங்க வேலை. ஓகேங்களா? அவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க சாதாரண மக்கள்.
ஓகேங்களா? சாதாரண மக்கள் ஓகேங்களா அதெல்லாம் செய்யறதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்க. ஓகே, பிளான் எடுக்கணுமா, கத்துக்கிறதுக்கு ரெடி ஆக மாட்டாங்க. இங்க ஃபீல்டுக்கு போகணுமா, அதுக்கு ரெடி ஆக மாட்டாங்க. ஓகேங்களா? சாதாரண மக்கள். பட் வெற்றியாளர்கள் அப்படி அல்ல. ஓகேங்களா? தன்னுடைய ரோல் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. எங்கெங்க என்ன செயல்படுத்தணுமோ அதெல்லாம் இறங்கி செயல்படுத்தி நடத்தி காட்டுவார்கள் வெற்றியாளர்கள். சாதாரண மனிதர்கள் அதை நடத்தி காட்ட மாட்டாங்க, அது நடக்கணும்னு உட்கார்ந்துருப்பாங்க. இந்த நடத்து last but not the least very important point, வெற்றியாளர்கள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, த பிலாசபி ஆஃப் எம்பத்தி. அதாவது மத்தவங்க இவங்க என்ன அவங்களுக்கு என்ன செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதை அவங்க மத்தவங்களுக்கு செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா? தான் டீம் அசோசியேட் தமக்கு என்ன செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ இதை அவங்க அப்ளைனுக்கு அவங்க செய்ய மாட்டாங்க. பட் சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்தவங்க அவங்களுக்கு என்ன செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதே விஷயத்த அவங்க செய்வாங்க மத்தவங்களுக்கு. ஓகேங்களா? அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை நீங்க பாத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்றவர்கள் எதை செய்யக்கூடாதோ அதை தானும் செய்ய மாட்டார்கள் வெற்றியாளர்கள். Because மற்றவர்கள் சூழ்நிலையிலிருந்து பார்ப்பார்கள். சாதாரண மனிதர்கள் மற்றவர்களை பத்தி கவலைப்பட மாட்டார்கள். ஓகேங்களா? அவங்களுடைய நியாயத்திற்காக, அவங்களுடைய சைடு ஜஸ்டிஃபை பண்றதுக்காக எதை வேணும்னாலும் செய்வாங்க. கோர் வேல்யூஸை பைபாஸ் பண்ணுவாங்க, வேற எதை வேணுமானாலும் செய்வாங்க. இது சாதாரண மக்களுடைய இயல்பு. வெற்றியாளர்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய 20 முக்கிய வித்தியாசங்களை பத்தி பார்ப்போம். ஓகே, இப்ப இந்த இடத்துல I want to tell you one small story. ஓகேங்களா? இந்த ஸ்டோரி ஒன்று உங்களோட பகிர்ந்துக்க விருப்பப்படுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, there is a story called power price value theory. இந்த தேரியை சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்டோரி உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, அமெரிக்கால ஒரு மிகப்பெரிய ஆடிட்டோரியம்ல ஒரு வீட்டின் பழைய பொருட்கள் எல்லாம் ஏலம் விடப்படுகிறது. இந்த பொருட்கள்லாம் ஏலம் விடும்போது ஒவ்வொரு பொருளா ஏலம் விட்டுட்டு இருக்கிறாங்க. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இசைக்கருவி, கிட்டார் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இசைக்கருவி. அந்த இசைக்கருவியை பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில பழங்காலத்து இசைக்கருவியை எடுத்து ஏலம் ஸ்டார்ட் பண்றாங்க. $1 அப்படிங்கிறாங்க. அந்த கூட்டத்துல இருந்து யாருமே அதுக்கு மேல அது விலையே கேட்கல. $1 $1 $1 யாருமே கேட்க வரல, அது ஓரமா வைக்கிறாங்க. அப்பதான் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கூட்டத்துல இருந்து ஒரு முதியவர் தன்னுடைய கையை உயர்த்துறாரு. தன்னுடைய கையை உயர்த்திட்டு, ஓகே, ரொம்ப வயதான முதியவர் அந்த மேடையை நோக்கி போறார். மேடையை நோக்கி போய் மேடையில போய் அந்த இசைக்கருவியை வாங்குறார். இசைக்கருவியை வாங்கி ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல இருக்கக்கூடிய அந்த கம்பிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்றாரு. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஓகேங்களா, எல்லாத்தையும் குனிஞ்சு வணங்குறாரு. வணங்கிட்டு ஒரு ஆன்மீக பாடல் ஒன்ன அந்த இசைக்கருவியிலிருந்து வாசிச்சு பிளஸ் பாடுறாரு. ஓகேங்களா? அந்த பாடல் முடியும் போது அந்த அரங்கத்துல இருந்த அத்தனை பேரும் எந்திரிச்சு நின்று கை தட்டுறாங்க, எழுந்து நின்று கை தட்டுறாங்க.
ஓகே, இவர் அந்த இசைக்கருவியை கொடுத்துட்டு வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அந்த இசைக்கருவி ஏலமிடப்படுகிறது. $1 ஆரம்பிக்கிறாங்க. 10, 100, 5, 500, 1000, 5000, 10,000 டாலருக்கு அந்த இசைக்கருவி ஏலத்துக்கு போகுது. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5 நிமிடத்திற்கு முன்னாடி $1 மேல கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லை. அதே அரங்கம், அதே இசைக்கருவி, ஆனா அந்த 5 நிமிடங்கள்ல $10,000 போகுது. 10,000 மடங்கு விலை உயர்ந்திருக்கு. இதே விஷயம்தான் உங்களுக்கும். ஓகேங்களா? ஓகே, ஒரே இதுதான். ஓகேங்களா? உங்களுடைய மதிப்பை எப்படி நீங்க கூட்டுறது, எப்படி அந்த இசைக்கருவியோட மதிப்பு 10,000 மடங்கு கூட்டப்பட்டது? Because 2 விஷயத்தினால. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இசைக்கருவியில சில ஃபைன் டியூன் செய்யப்பட்டது. அந்த கம்பிகள்லாம் அட்ஜஸ்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளை நம்ம எந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணுமோ அதை சரி செய்து கொள்ள வேண்டும், நம்மளுடைய வேல்யூ ஏறுறதுக்கு. இரண்டாவது, அந்த இசைக்கருவி மதிப்பு தெரிந்தவருடைய கையில் கிடைத்தது. அந்த இசைக்கருவியினுடைய மதிப்பு தெரிந்தவர் கையில். ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மதிப்பு தெரிய வேண்டிய இடத்துல இருக்கணும். நம்ம அருமையான Provedaங்கிற வாய்ப்புல இருக்கும். ஓகே, அற்புதமான வாய்ப்புல இருக்கும். நம்மளை நம்ம டியூன் பண்ணோம்னா நம்மளுடைய மதிப்பும் பல்லாயிரம் மடங்கு உயரும். ஓகே, இன்று வெற்றியாளர்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பார்த்தோம். ஓகே, இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸை பார்க்கலாம். இன்னைக்கு என்னெல்லாம் ஆஃபர்ஸ் இருக்கு, என்னெல்லாம் ஈவெண்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம்.